நீங்கள் தப்பே செய்யலைனாலும் நீங்கள் மதிக்கிற உறவுக்காகவும் ரிலேஷன்ஷிப்காகவும் உங்களுக்கு பிடித்தமான கெஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா? அதுவும் உங்களுடைய செல்ஃப் ரெஸ்பெக்டை எல்லாத்தையும் விட்டுட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்கீங்களா? அப்போவும் உங்களை புரிஞ்சிக்கலை அப்படின்ற போது நீங்கள் கெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. கெஞ்சுறது தப்பு கிடையாது. ஆனால் ரொம்பவும் தொங்கி தொங்கி அவங்க பின்னாடியே போயிட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்கும் போது கூட அவங்க உங்களை புரிஞ்சிக்காம அவங்க சூழ்நிலையை மட்டுமே சரி, அவங்க செய்கிறது தான் சரி அப்படின்னு இருக்காங்களா? அப்போ நீங்கள் கெஞ்சுறது ரொம்பவும் தப்பு. உங்கள் சுயமரியாதையை நீங்களே இழக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்களே உங்களை மதிக்கலை அப்படின்னு தான் அர்த்தம். நீங்களே உங்களை மதிக்கலைங்கும் போது அவங்க எப்படி உங்களை மதிப்பாங்க? சரி, அப்படி கெஞ்சி கெஞ்சி போகிற ரிலேஷன்ஷிப் அவ்வளோ முக்கியமா அப்படின்னு முதல்ல யோசிங்க. அந்த மாதிரி நம்ம தேடி தேடி போய் நம்ம எவ்வளோ தான் அன்பை கொடுத்தாலும் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்க போகிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் டேக் it for granted. அதாவது என்ன தான் பண்ணாலும் இவங்க நம்ம பின்னாடி தான் வருவாங்க, என்ன செஞ்சாலும் இவங்க நம்ம பின்னாடி தான் வருவாங்க, நமக்காக கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு தப்பான வழியில தானே அவங்க யோசிக்கிறாங்க. உங்களை அவங்க சரியாக நடத்தலையே, அப்படி இருக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி யோசிங்க. இன்னொன்று கூட நீங்கள் யோசிக்கலாம், இப்போ நம்ம அவங்கக்கிட்ட கெஞ்சாமல் விட்டுட்டோம்னா சாரி தானே, நமக்கு பிடிச்சமானவங்கக்கிட்ட ரிலேஷன்ஷிப்காக ஒரு நல்ல உறவுக்காக நம்ம சாரி கேட்குறது தப்பு இல்லையே, உறவு தானே முக்கியம். ஆனால் அதை விட நம்ம ஈகோவாக முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவங்க அந்த மாதிரி உங்களை நினைக்கல இல்லையா? எல்லா உறவுகளுமே ரொம்பவும் முக்கியமானதான், எல்லாமே அழகானது தான். அவங்களும் உங்களுக்கு அதே அளவு ஈக்குவலான மரியாதையும் அன்பும் நம்ம எதிர்பார்க்காமலே கண்டிப்பாக தரணும். அப்போ தான் அந்த உறவு அழகாக இருக்கும். இது உறவுக்கான மட்டுமே கிடையாது, இது ஒரு சுச்சுவேஷனாக இருக்கலாம், இல்லை உங்கள் கெரியராக கூட இருக்கலாம். ஒரு விஷயத்து பின்னாடி இது நம்ம எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்போம், அதில் நம்ம சுயமரியாதையும் நம்ம சுயத்தையும் நம்ம இழக்க வேண்டியிருக்கலாம். ஆனால் அதுக்காக இதை விட்டுட்டோம்னா நமக்கு இதை விட பெட்டரான ஒன்று கிடைக்காம போயிடும். நம்ம என்ன செய்வோம், இந்த வேலை போயிடுச்சுன்னா நமக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கே அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதுக்கு பதிலாக நம்மளுடைய திறன்களை நம்ம வளர்த்துக்க ஆரம்பித்தோம்னா நமக்கான தொழிலும் வியாபாரமும் ஏதோ ஒன்று அது கண்டிப்பாக நம்மளை தேடி வரும். அது இன்னும் சிறப்பானதாக அமையும். அதே மாதிரி தான் நம்ம சுச்சுவேஷனும். சரி, யாரையும் தேடி கெஞ்சக்கூடாதுன்னு சொல்கிறோம் இல்லையா? ஆனால் அவங்களே அவங்க மனசை மாற்றிக்கிட்டு நமக்காக நம்மளை தேடி வர சூழ்நிலையும் இது உருவாக்கும். ஆமாம், நம்மளை நம்ம மேம்படுத்திக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அவங்களுக்கு அது புரியும், அவங்க செஞ்ச தப்பு புரியும். நம்ம அவங்கள யோசிக்கவே விடாமல் அவங்க பின்னாடியே போயிட்டு கெஞ்சிக்கிட்டே இருந்தோம்னா அவங்களுக்கு அது எப்பவும் புரிய போகிறது கிடையாது. அவங்க சுச்சுவேஷனை புரிஞ்சிக்கலைனாலும் உங்களை புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கான டைம் அவங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அதனால் உங்கள் சுயமரியாதையை எப்பவும் யாருக்காகவும் இழக்காதீங்க, கெஞ்சவும் கெஞ்சாதீங்க. அது ரொம்பவும் தப்பு. இருக்கிற இந்த ஒரு லைஃப்பை உங்களுக்காக சந்தோஷமாக சிறப்பாக வாழுங்க.